எனக்கு அருமையானவர்களே, யோபு எட்டு இருபத்தி ஒன்றிலே யோபுவின் சிநேகிதன் பில்தாத் இப்படியாக சொல்கிறார், இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார் என்று. அவன் முழு மனதோடு இதை சொல்லவில்லை. அவன் பேசினது யோபை குற்றப்படுத்துவது போல இங்கு காணப்படுகிறது. அடுத்த வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது அதை நாம் அறிந்து கொள்கிறோம். யோபு எட்டு ஐந்து ஆறிலே அவன் சொல்கிறான், நீர் தேவனை ஏற்கனவே தேடி சர்வ வல்லவரை நோக்கி விண்ணப்பம் செய்து சுத்தமும் செம்மையுமா இருந்தீரே ஆனால் அப்பொழுது அவர் உமக்காக விழித்து நீதியுள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சாங்கோ பாங்கமாக்குவார். ஆம், பில்தாத் யோபுவை குறித்து குறை சொல்லிக்கொண்டே இருந்தான். ஆனால் இங்கு அவன் சொன்னது ஒரு தீர்க்க தரிசனமாகவே இருக்கிறது. கடைசியில் அவன் சொல்லுகிறான் பாருங்கள், உன்னை கடைசியிலே ஆசீர்வதிப்பார், உன் வாசஸ்தலத்தை சாங்கோபாங்கமாக்குவார் என்றால் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறான். அதே போல கர்த்தர் யோபை கடைசியிலே ஆசீர்வதித்தார். இது ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையாகவே இருக்கிறது பிரியமானவர்களே. யோபின் வாயை நகைப்பினாலே நிரப்பினார், கம்பீரத்தினாலே நிரப்பினார். ஆம், உங்களுக்கும் இதே போல நடக்கும். கட்டாயம் நீங்களும் நகைக்கும்படியாக ஆண்டவர் செய்வார். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்புள்ள சந்தோஷத்தினால் நிரப்புவாராக. நீங்கள் ஒருவேளை வெகு நாட்களாக என்னுடைய வாயை எப்போ நகைப்பினால சந்தோஷத்தினால நிரப்புவாரோ என்று காத்து கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. உங்கள் பாடுகள் பெரிதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, கர்த்தர் கட்டாயம் இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்யதான் போகிறார். ரோமர் பதினைந்து பதிமூன்றிலே பவுல் சொல்கிறான் பாருங்கள், பரிசுத்தாவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. பரிசுத்தாவியானவர் தான் நமக்கு சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுக்க முடியும் பிரியமானவர்களே. இந்த நாளிலே அவர் உங்களை நிரப்ப நீங்கள் உங்களை விட்டு கொடுங்கள். கர்த்தர் இன்றைக்கு வல்லமையாக இறங்குவாராக. உங்கள் பாடுகளிலிருந்து உங்கள் துக்கங்களிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குவாராக.
சங்கீதம் முப்பது ஐந்துல பாருங்கள், வேதம் சொல்கிறது, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும் என்று. ஏன் பிரியமானவர்களே, நீங்கள் இதுவரை அழுது கொண்டிருந்தது போதும். ஆனந்த சந்தோஷத்தை ஆண்டவர் உங்களுக்கு இனிமேல் தருவாராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளே இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதியோப்பா. யோபை போலவே உமது பிள்ளைகளுடைய நண்பர்கள் கூட குறை சொல்லி கொண்டிருக்கலாம்ப்பா. நீ ஏதோ செய்துட்ட, அதனால்தான் உனக்கு இந்த பாடு வந்திருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கலாம்ப்பா. நீ ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணு, அப்பதான் உனக்கு ஒரு மாறுதல் உண்டாகும் என்று சொல்லி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை தாரோப்பா. இழப்புக்கு பதிலாக சந்தோஷத்தை தாரோம் சுவாமி, சந்தோஷத்தை தாரோப்பா. ஏன் உனக்கு மாத்திரம் இந்த பாடு என்று மற்றவர்கள் அவர்களை கேலி பண்ணி கொண்டிருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு விடுதலை தருவீராக, தருவீராக. பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பீராக. போதும் சுவாமி, உமது பிள்ளைகள் பட்ட பாடுகள் போதும் அப்பா. வேதனை நாட்கள் போதும் சுவாமி. உமது பிள்ளைகளை இந்த நாளிலே சந்தோஷத்தினால் நகைப்பினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஆனந்த சந்தோஷத்தினாலே துள்ளி குதிக்கட்டும் சுவாமி, துள்ளி குதிக்கட்டும். அவர்கள் புலம்பலெல்லாம் ஆனந்த சந்தோஷத்தினாலே நிரம்பட்டும், நிரம்பட்டும், நிரம்பட்டும் அப்பா, நிரம்பட்டும். ஆண்டவரே, அவர்கள் சுவாமி என்ன பாடுகளின் வழியாக கடந்து போனாலும் இப்பொழுது ஒரு அற்புதத்தை அவர்கள் காணும்படி செய்யும் சுவாமி. இப்போ விசேஷமாக கடன் பாரத்தினாலே தவித்து கொண்டிருக்கிற நமது பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு செழிப்பை கொடுப்பீராக. யோபு ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தது போல உமது பிள்ளைகளை ரெண்டு மடங்கு ஆசீர்வதிப்பீராக. கனம் பண்ணுவீராக, கனம் பண்ணுவீராக. எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான் என்று வேதம் சொல்லியிருக்கிறது சுவாமி. அதே போல இழந்தது எல்லாவற்றையும் இந்த பிள்ளைகள் திருப்பி கொள்ளட்டும் சுவாமி, திரும்ப பெற்று கொள்ளட்டும் அப்பா, திரும்ப பெற்று கொள்ளட்டும். யோபை போல பெற்று கொள்ளட்டும் சுவாமி. அப்பா, இன்றைக்கு நீர் செய்கிற அற்புதத்திற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. கோர்ட் கேசஸ் எல்லாவற்றையும் உமது பிள்ளைகளுக்கு சாதகமாக கொடுத்து வெற்றியை கொடுப்பீராக, வெற்றியை கொடுப்பீராக, கனத்தை கொடுப்பீராக. எவ்வளவுதான் அவர்களுக்கு பெனல்ட்டி போட்டு அவர்களை வாதித்திருந்தாலும் ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் போகும்படி செய்வீராக, ஒன்றுமில்லாமல் போகும்படி செய்வீராக. வீணான பழிகள் எல்லாவற்றையும் எடுத்து போடும் சுவாமி. வெற்றியை ஜெயத்தை இந்த நாளில் அவர்களுக்கு கொடுப்பீராக. எல்லாவற்றையும் நீர் உமது பிள்ளைகளுக்கு திரும்ப தருகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you, dear friends.
ஆண்டவர் தாமே உங்களுக்கு எல்லாவற்றையும் திரும்பி கொடுப்பாராக. God bless you.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்க. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் எட்டு, இரண்டாம் சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், தொன்னூற்று ஆறு, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்று ஐந்து. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு இரண்டு இரண்டு ஒன்பது என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.